Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோட சேனல்லேருந்து எல்லாரோடைய ஃபேவரேட் டீ கடை மிளகா bajji எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மிளகா பஜ்ஜியை சாப்பிட்டுக்கிட்டே ஒரு டீ குடித்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் மழை காலத்தில் இந்த மிளகா பஜ்ஜியும் டீயும் இருந்தாவே போதும், தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனல் லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். bajji போண்டா மிக்ஸும் bajji மிளகாவும் எடுத்து வச்சுருக்கேன். உடனே போடணும்னா bajji போண்டா மிக்ஸு நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, டேஸ்ட்டாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு மிளகா வந்துட்டு நான் ரெண்டாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன். காம்பை எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். முழுசு முழுசாக போடுறத விட ரெண்டாக கட் பண்ணி போட்டோம்னா நமக்கு பீசஸும் நிறையா கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மிளகாவும் நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அடுத்தது நம்ம மிக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, bajji போண்டா மிக்ஸ், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். நல்லா அடித்து கலக்கணும், அப்போ தான் வந்துட்டு கட்டி இல்லாமல் இருக்கும். அது இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு சளிச்சு எடுத்துக்கிட்டோம்னா துளி கூட கட்டியே வராது. இதெல்லாம் நல்லா கரைச்சி வச்சுட்டு இந்த பதத்துக்கு கரைங்க, அப்போ தான் வந்து நம்ம டிப் பண்ணி போடும்போது நல்லாயிருக்கும். அடுத்தது எண்ணெய் காய வைக்கிற வரை இது ஊறட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஒரு மிளகா பீசஸாக எடுத்து நம்ம டிப் பண்ணி போடலாம். நான் அவசரமாக போடணுங்கிறதுனால bajji போண்டா மிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அல்லது நீங்கள் கடலை மாவு வச்சு கூட பண்ணலாம். கடலை மாவு ஒரு கப் எடுத்தோம்னா அரிசி மாவு 1/4 கப் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் கலந்து bajji போட்டால் கூட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொட்டுக்கடலை மாவு ஒரு டீஸ்பூன் போடுறதுனால நல்லா பொறு பொறுன்னு வரும். நம்ம வந்து சமையல் சோடா, குக்கிங் சோடா எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. இப்போ பஜ்ஜியை வந்து அப்பப்போ திருப்பி போட்டு திருப்பி போட்டு இது மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைனா ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுக்கலாம். எப்போவுமே மிளகாய் bajji போடும்போது முழுசாக போடாமல் பாதியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா மிளகாய் நல்லா வெந்திருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டாவது செட்டு பஜ்ஜியும் நல்லா வெந்துருச்சு. இதையும் எடுத்து வச்சுக்கலாம். அவசரமாக போடணும்னா உங்களுக்கு எந்த bajji போண்டா மிக்ஸ் பிடிக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த செட்டு எடுத்து வச்சுக்கலாம். எப்போவுமே bajji மாவு மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டான பதத்துக்கு மிக்ஸ் பண்ணணும். தண்ணியாக மிக்ஸ் பண்ணிட்டோம்னா வாழைக்காய் போட்டாலும் சரி மிளகாய் போட்டாலும் சரி அதில் ஒட்டவே ஒட்டாது. அதனால் கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு கலந்துக்கணும். நான் கலந்தேன் இல்லையா, அந்த பதத்துக்கு கலந்தாதான் வாழைக்காய், மிளகாய், வெங்காயம் அல்லது உருளைக்கிழங்கு எதில் bajji போட்டாலுமே நல்லா பிடிச்சி வரும். அதனால் பதம் வந்து கரெக்டாக கலந்துக்குங்க. இதே மாதிரி bajji போடுங்க. அது கூட ஒரு டீ வச்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதுஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.